Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam, T N P S C group exams, T N S R B, TET இந்த மாதிரி எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் வரக்கூடிய part B general studies questions பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வேலூர் கோட்டை இராணுவ கட்டடக்கலைக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். இது பதினாறாம் நூற்றாண்டில் யாரால் கட்டப்பட்ட கோட்டை? விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டை. இது எப்படி கேட்கலான்னா, இராணுவ கட்டடக்கலைக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு எந்த கோட்டைன்னு கூட கேட்கலாம். எந்த நூற்றாண்டில் கட்டப்பட்டது அப்படின்னு கேட்கலாம். ஸோ பதினாறாம் நூற்றாண்டு இராணுவ கட்டடக்கலைக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு யாரால் கட்டப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டை. டேஷாம் ஆண்டில் வேலூர் கோட்டையில் ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் கிளர்ச்சி நடைபெற்றது. ஸோ இந்த கிளர்ச்சி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கிளர்ச்சி. ஸோ அந்த இயர் வந்து எல்லாத்துலேயும் கேட்குறாங்க. வேலூர் கோட்டையில் ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. இந்த இயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளர்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் கோட்டை கனரக பீரங்கிகளை தாங்கும் வகையில் பதினேழாம் நூற்றாண்டில் யாரால் கட்டப்பட்டது? மதுரை நாயக்கர்களால் கட்டப்பட்டது. ஸோ இப்படியும் கேட்கலாம், கனரக பீரங்கிகளை தாங்கும் வகையில் அமைக்கப்பட்ட கோட்டை எது அப்படின்னு கேட்கலாம். பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. யார் கட்டியிருக்காங்க திண்டுக்கல் கோட்டை பார்த்தீங்கன்னா மதுரை நாயக்கர்களால் கட்டப்பட்டது. இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை புனித ஜார்ஜ் கோட்டை. இது எங்கு அமைந்துள்ளது? சென்னை. ஸோ இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட ஃபஸ்ட்டு கோட்டை பார்த்தீங்கன்னா புனித ஜார்ஜ் கோட்டை. இது இருக்கக்கூடிய இடம் சென்னை. ஊமையன் கோட்டை என்று அழைக்கப்படுகிற மிகப்பெரிய பாறை கல்வெட்டுகளை கொண்டுள்ள திருமயம் கோட்டை எங்கு அமைந்துள்ளது?
புதுக்கோட்டை. ஸோ ஊமையன் கோட்டை அப்படிங்கிறது கல்வெட்டுகள், பாறை கல்வெட்டுகளை அதிகமாக கொண்டிருக்கு. ஸோ இப்படியும் உங்களுக்கு வந்து கேட்கலாம். புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய கோட்டைக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு கேட்கலாம். அது வந்து ஊமையன் கோட்டை. ஸோ இது வந்து திருமயம் கோட்டை. டச்சுக்காரர்களால் வணிக நோக்கங்களுக்காக கட்டப்பட்ட அற்புதமான கோட்டை சதுரங்கப்பட்டினம் கோட்டை ஆகும். இது எங்கே அமைந்துள்ளது? இது முழுக்க வந்து வணிக நோக்கங்களுக்காக கட்டப்பட்ட கோட்டை. இந்த கோட்டை இருந்த இடம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். செஞ்சி கோட்டை தமிழ்நாட்டின் அழகான கோட்டைகள் ஒன்றாகும். இந்த கோட்டை டேஷ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. விழுப்புரம். ஏன்னா செஞ்சி எந்த பிளேஸ் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சாலே இதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். செஞ்சி பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பக்கம் தான் இருக்கும். ஸோ விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செஞ்சி கோட்டை தமிழ்நாட்டின் அழகான கோட்டைகள் ஒன்று. டேஷ் கோட்டை டேனிஷ் கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. தரங்கம்பாடி கோட்டை. டேனிஷ் கோட்டை என்று அழைக்கப்படுவது தரங்கம்பாடி கோட்டை. தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற அரண்மனைகள் ஒன்றாகிய திருமலை நாயக்கர் அரண்மனை எங்கு அமைந்துள்ளது? இது வந்து ஃபேமஸ் டூரிஸ்ட் பிளேஸ் கூட. திருமலை நாயக்கர் மஹால்னே சொல்லுவாங்க. நிறைய ஃபிலிம்லாம் இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க. ஸோ இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மதுரை. தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை முதலில் தஞ்சாவூர் டேஷ் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டது. நாயக்கர் நாயக்கர் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டது. டேஷ் மஹால் இந்தியாவின் பழமையான வரலாற்று நூலகங்களுள் ஒன்றாக கருதப்படுகிறது. இது வந்து எல்லாத்துலேயுமே கேட்டிருக்காங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் கேட்டிருக்காங்க, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில், குரூப் டூவில் எல்லாத்துலேயுமே கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பழமையான நூலகம் எதுன்னு கூட கேட்பாங்க. சரஸ்வதி மஹால். பத்மநாபபுரம் அரண்மனை டேஷில் அமைந்துள்ளது. கன்னியாகுமரி. நமது தேசிய வருமானத்தில் டேஷில் ஒரு பங்கு விவசாயத்திலிருந்து கிடைக்கிறது.
மூன்றில் ஒரு பங்கு விவசாயத்திலிருந்து கிடைக்கிறது. விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் இடையிலான இடைத்தரகர்களை நீக்குவதற்காக தமிழக அரசு டேஷ் அறிமுகப்படுத்தியது. உழவர் சந்தை. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுவது? இது பேசிக் கொஸ்டின், எல்லாருக்குமே தெரியும், தஞ்சாவூர். அங்கே நெல் உற்பத்தி அதிகமாக விளை விளைவிக்கப்படுது. ஸோ நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். டேஷ் நிலத்தடி நீரின் நிலை மற்றும் தன்மையை கண்காணிக்கிறது. மத்திய நிலத்தடி நீர் வாரியம். தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் அதிக அளவில் பருத்தி உற்பத்தி செய்யப்படுகிறது? கோயம்புத்தூர். புதிய வகை விதைகள், பூச்சிக்கொல்லிகள் மற்றும் விவசாய முறைகளை பயன்படுத்தி பயிர் உற்பத்தியில் மகசூல் அதிகரிக்க கொண்டு வந்த செயல்முறை? பசுமை புரட்சி. இது வந்து காமனாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதுனா புதிய வகை விதை, பூச்சிக்கொல்லின்னு எல்லாமே சேர்த்து கொடுத்துருக்காங்க. அது ஜென்ரல் டேர்மில் பசுமை புரட்சி. ஒவ்வொரு புரட்சிக்கும் தனித்தனியாக இருக்குது. இப்போ சாம்பல் புரட்சி அப்படின்னா உரம் வரும். அது மாதிரி ஒவ்வொரு புரட்சிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இருக்குது. பட் ஜென்ரலாக இங்கே கொடுத்துருக்கிறதுனால இது வந்து பசுமை புரட்சி. இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை? Doctor M S Swaminathan. பின் வருவனவற்றில் எது பணப்பயிர்? கேஷ் கிராப்ஸ், இங்கிலீஷில் கேஷ் கிராப்ஸ்னு சொல்லுவாங்க. அனைத்தும் காப்பி, தேயிலை, பருத்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா பணப்பயிர் தான். உள்ளார்ந்த திறன்களை வெளிக்கொணர்வதே கல்வியின் உன்னத நோக்கம் என கூறியவர்?
மகாத்மா காந்தி. ஆறு முதல் பதினாலு வயது வரையிலான குழந்தைகளுக்கு வழங்கப்படும் இலவச மற்றும் கட்டாய கல்வியின் முக்கியத்துவத்தை கல்வி உரிமை சட்டம் டேஷ் விவரிக்கிறது. அது எந்த ஆண்டு வந்த கல்வி உரிமை சட்டம் விவரிக்கிறது? ஆறுலேருந்து பதினாலு வயது வரையிலான குழந்தைகளுக்கு வழங்கப்படும் இலவச மற்றும் கட்டாய கல்வியின் முக்கியத்துவம் ரெண்டாயிரத்தி ஒன்பது. முதல் தேசிய கல்விக் கொள்கை டேஷில் செயல்படுத்தப்பட்டது, இரண்டாவதாக டேஷில் செயல்படுத்தப்பட்டது. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின். எஸ்பெஷலி இந்த ஃபஸ்ட்டு தேசிய கல்விக் கொள்கை இருக்கு இல்லையா, அது வந்து மேட்ச்லேயே கொடுப்பாங்க. நிறைய குரூப் எக்ஸாம்லேயே வந்து மேட்ச்சில் கொடுப்பாங்க. எம்ஹெச்லேயும் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில், சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி சிக்ஸில். அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். அறுபத்தெட்டு எண்பத்தாறு இப்படி திருப்பி போ போட்டால் வருது இல்லையா அந்த ரெண்டு நம்பரை, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மட்டும் நான் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, செகண்டு அப்படியே எண்பத்தி ஆறு. அனைவருக்கும் கல்வி இயக்கம் திட்டத்தின் நோக்கம் எவை? ஸோ எல்லாமே வரும். அனைவருக்கும் கல்வி இயக்கம் எந்த ஆண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, டூ தௌசண்ட் ஒன், சரிங்களா? அப்புறம் தொடக்க பள்ளிகளில் சேர்க்கை அதிகரித்தல், இதுவும் உண்டு. பதினாலு வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை பெற செய்தல், கல்வியின் தரத்தை மேம்படுத்துதல் எல்லாமே அனைவருக்கும் கல்வி இயக்கத்தோட நோக்கம்தான். ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் குறிக்கோள்கள் எவை? இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல். தரமான கல்வியை வழங்குதல் மற்றும் மாணவர்களின் கற்றல் அளவுகளை மேம்படுத்துதல், இது வந்து ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் நோக்கம்தான். கல்வி உரிமை சட்டத்தை செயல்படுத்த அனைத்து மாநில அரசுகளையும் ஆதரித்தல், பெண் கல்வியில் கவனம் செலுத்துதல், மின்னணு கல்வியில் கவனம் செலுத்துதல். எல்லா பாயிண்ட்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தனியாக கூட பாயிண்ட் கொடுத்துடலாம். இப்போ நான் வந்து மொத்தமாக கவர் பண்ணணும், எல்லா பாயிண்ட்ஸும் ஒன்றா கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் பதிய வச்சுக்கோங்க மனசில். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் குறிக்கோள்கள் தான். கல்வி என்பது மனிதனுள் ஏற்கனவே இருக்கும் முழுமையின் வெளிப்பாடு என்பது டேஷின் பிரபலமான கூற்று ஆகும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் சர்ச் பண்ணி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஓகே, டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.